வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். ஒன்றும் இல்லை, நேற்று ஏதாச்சியாக வந்து மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் போகிற மாதிரி சூழல் ஏற்பட்டுச்சு. போய் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நின்றேன். அதிர்ச்சிக்குள்ள மாதிரி ஒரு செய்தி என் கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன். அதான் உங்க முன்னாடி நான் பார்க்குறேன். இந்த போர்டு பாருங்கள், இந்த போர்டு நல்லா நல்லா பாருங்கள். எந்த இடத்துலையுமே வந்து கன்னடத்தில் இருக்குது பேர் மைசூர் KK நகர், அதே மாதிரி மைசூர் KK நகர்னு இருக்குது. ஆனால் எங்கேயுமே தமிழ் இல்லை. அதே இந்த போர்டுலையும் பாருங்கள், இன்னொரு பஸ்ஸுன்னு போய் பார்த்தேன், KSRTCன்னு இருக்கா. இங்கேயும் பாருங்கள், எந்த இடத்துலையும் வந்து என்ன இல்லை, தமிழ் இல்லை. அந்த பேரில் தமிழ் இல்லை. அடுத்து அவனுடைய பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆங்கிலமும் கன்னடமும், கன்னடத்தை பெருசாக கொட்டுறதுல போட்டிருக்கான் பாருங்க, ஆங்கிலத்தை சிறுசாக போட்டிருக்கான். இதுதான் மதுரை மண்ணில் கண்ணுக்கு முன்னாடி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் நான் பார்த்த அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். ஆனால் ஒன்றே ஒன்று தான், நான் 8 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கேன். என்னோட அரசு ஆணைகளை சொல்ல முடியும். அரசு ஆணைகள் நிறைய இருக்குது. 1956-57 ஆட்சி மொழி சட்டம், 1982 தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சி சட்டம், 1991 மீண்டும் தமிழ்நாடு அரசு பண்பாட்டுத்துறை சட்டம், இதுபோல் எவ்வளோ உயர்மன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதுபோல் நாம் எங்கேருந்து அங்கே போனால் அந்த மண்ணில் என்ன சட்டம் இருக்கோ அதை போட்டாகணும். இது ரூல். ஏன்னா இந்தியா என்பது பல்வேறு மாநிலங்களை மொழிகளை உள்ளடக்கிய மாநிலம். நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணி நிற்கலாம். என் மொழியே இல்லைன்னா நான் என்னடா பண்ணுறது? இங்கே அதான்டா நினைக்கிது. இங்கே திராவிடனும் என் மொழி இல்லாமல் ஆக்குறான். இங்கே வர்ற கர்நாடகாக்காரன் அவனோட மொழியில் அவன் இனப்பற்றுல இருக்கிறான். அது அவனுடைய மண்ணுக்குள்ளே இருக்கும்போது ஏற்கலாம். இந்த மண்ணுக்கு வரும்போது தமிழனு அந்த கன்னட பஸ்ஸில் பயணம் மேற்கொள்கிறான். அப்போ தமிழனும் கன்னட பஸ்ஸில் பயணம் மேற்கொண்டு போகிறவனுக்கு அந்த கன்னடன் அந்த தமிழனுக்கு இது என்ன மொழின்னு பார்க்கணுமா இல்லையா? அந்த அடிப்படையில் போய் பார்த்தா எந்த இடத்துலையுமே தமிழ் இல்லை. மைசூர் KK நகர், ஆங்கிலம், கன்னடம். மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். மக்கள் பார்வைக்கு விடுறேன். மக்களை மீண்டும் விழித்து கொள்ளுங்கள். இங்கே எந்த அளவுக்கு வந்து இந்த மண்ணில் நம்ம வந்து அடிமையாக இருக்குங்கிறது இதுதான் ஒரு சான்று.